சங்கீதம் 103:2.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த. இது ஆராதனை முடிவில் கேட்டு கேட்டு நமக்கு அது பாரம்பரியமாகவே பழகி போயிடுச்சு. ஆனால் அந்த வேதம் அழகான ஒரு சத்தியம் பாருங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. ஸ்தோத்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நன்றி. ஸ்தோத்திரம் சான்ஸ்கிரிட் வேர்ட், சமஸ்கிருத வார்த்தை. அதுக்கு தமிழ் வார்த்தை என்னது? நன்றி. என் ஆத்துமாவே நீ கர்த்தருக்கு நன்றி செலுத்து. எதனால? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. முதல்ல நம்ம எதை மறக்க கூடாதுன்னா, கடந்து வந்த பாதையில கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. ஒருவேளை சில நேரங்களில் சில போராட்டங்களை சகித்திருக்கலாம், சில மனிதருடைய துரோகங்கள், மனிதருடைய தீமைகள், சில கடினமான பாதை, சில நஷ்டம், சில தோல்வி, இப்படிப்பட்ட அநேக பாதைகளை நாம் கடந்த நாட்கள் கடந்து வந்திருப்போம். ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ கடந்து வந்த பாதையில உனக்கு தீமை செய்த மனிதர்களை நீ மறவாமல் இருக்கிறீல, நீ கடந்து வந்த பாதையில நீ சந்தித்த தீமைகளை மறவாமல் இருக்கிறீல, முதல்ல அதை மறந்துரு. நீ எதை மறக்க கூடாதுன்னா, மனிதர்கள் தீமை செய்தாங்க தான், மனிதர்கள் சத்துருக்களா எழும்புனாங்க தான், சூழ்நிலை போராட்டமா இருந்தது தான், அதன் நடுவிலெல்லாம் கர்த்தர் உனக்கு நல்லவராயிருந்து நடத்தினாரே, அதை நீ மறவாதே. அல்லேலூயா. தீமைகளை மறந்துடணும், தீமை செய்த மனிதர்களை மறந்துடணுமா? எதை மறக்க கூடாதுன்னா, அந்த பாதையில நீர் நடத்தினீர் ஆண்டவரே, அந்த பாதையில என் கூட இருந்தீங்களே ஆண்டவரே, எல்லாரும் எனக்கு சத்துருக்களாய் மாறின பொழுது நீர் எனக்கு அனுகூலமாய் இருந்தீரே, நீர் எத்தனை நல்லவர் என்று சொல்லி நம்ம இருதயம் அதை எண்ணி பூரித்து கர்த்தர் ஆராதிக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிந்தது? ஆராதனை என்ன தெரியுங்களா? சும்மா அப்படி கையை தட்டி சோதரம் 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 சோதரம். இந்த கபடி விளையாட்டு பார்த்துக்கிறீங்களா? கபடி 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 அப்படின்னு போவோம். அவன் கபடி ரசிச்சா சொல்றான் வார்த்தைய? இல்ல இல்ல, அவன் கபடி கபடின்னு வாய் சொல்லுது, அவன் கண்ணு இருதயமும் எங்க அவனை அவுட் பண்றது, எப்ப நாம எஸ்கேப், இப்படிதான் யோசிக்கும். ஆனா நம்ம ஸ்தோத்திரமும் அப்படிதான். சோதரம் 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 சோதரம். வேதம் அப்படி சொல்லலைங்க. என் நாவும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரிக்கும். அல்லேலூயா. நான் பாடும் பொழுது என் நாவும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவரே, நான் உம்மை பாடி துதிக்கும் பொழுது, ஸ்தோத்திரம் பண்ணி ஆராதிக்கும் பொழுது, என் உதட்டளவில் ஸ்தோத்திரம் பண்ண மாட்டேன், என் இருதயத்தில் நீ நடத்தி வந்த பாதையெல்லாம் எண்ணி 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 அதை பூரித்து அந்த உள்ளத்தின் நிறைவில் உம்மை ஆராதிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு பேரு தாங்க ஆராதனை. சும்மா அப்படி டிஸ்பிளே பார்த்துட்டு அப்படியே ஒரு கறக்கத்தில் பாடுறதுக்கு பேர் பாடல் அல்ல.
அல்லது அப்படியே 4 பேர் சோதர சோதர சோதர. இந்த புஷ்வானம் பார்த்துருக்கீங்களா? புஷ்ன்னு போய் புஷ் சோதர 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 சோதர, அவ்வளோதான் நம்ம ஸ்தோத்திரம். இப்படி இல்லைங்க. நீ வீட்டில் ஜெபித்தாலும் சரி, குடும்பமாக ஜெபித்தாலும் சரி, சபையில் ஜெபித்தாலும் சரி, இருதயம் கர்த்தர் செய்த நன்மைகளை உணரணும். பாடல் நடத்துகிற சகோதரனும் சரி, ஆராதனை நடத்தும் பொழுதும் உணர்ந்து கர்த்தரை பாடுங்க. ஏங்க அதை உணர்ந்து பாடுங்கன்னு சொல்றாங்க? பாட்டை படிக்க தெரிஞ்சா தெரியாதா? எனக்கு எழுத தெரியுது, பார்வை தெரியுது, பாட தெரியுது, பாடினா பத்தாதா? இல்லை, உணர்ந்து என் ஆத்துமாவே நீ கர்த்தரை, என் வாயே நீ கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சங்கீதக்காரன் சொல்லல. ஸ்தோத்திரம் எங்க எழுமணுமா? என் ஆத்துமா. அப்படின்னா என் ஆத்துமா நினைக்கணும், என் ஆண்டவர் நடத்தி வந்த பாதை இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னா என் பேலன்ஸ் சாமர்த்தியம் அல்ல, எல்லாம் கர்த்தர் நடத்தின பாதை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வார்த்தையை வாசிங்க. 143 சங்கீதத்துல 5வது வசனத்தை வாசிங்க.
பூர்வ நாட்களை நினைக்கிறேன்,
பூர்வ நாட்களை நினைக்கிறேன்,
உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன்,
உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன்,
உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன்.
உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். சங்கீதன் தாவீது சொல்றாரு, பூர்வ நாட்களை என்னோட கடந்த கால லைஃப் நான் நினைக்கிறேன் ஆண்டவரே. என்ன நினைக்கிறேன்னா, உமது செய்கைகளை தியானிக்கிறேன், உம்முடைய கிரியைகளை நான் யோசிக்கிறேன். ஆண்டவரே, கடந்த கால வாழ்க்கையில என் வாழ்க்கை செய்த எல்லா நன்மைகளையும் நான் தியானித்து தியானித்து யோசித்து நீ எவ்வளவு நன்மை செய்திருக்கிறேன் என்று நான் உம்மை ஆராதிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதாங்க ஆவிக்குரிய அனுபவம். மற்றபடி சபைக்கு வந்துட்டு போகிறது மாத்திரம் இல்லைங்க, கர்த்தர் என்னை நடத்தினதை நான் உணரணும். ஏதோ அன்னைக்கு அற்புதம் நடக்கும் பொழுது ஒரு நாள் சாட்சி சொல்லிட்டு போயிடுறது இல்லை. ஒவ்வொரு நாள் அதை எண்ணி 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 தாவீது சொல்றாரு, நான் சிந்திக்கிறேன், தியானிக்கிறேன், நான் அதை யோசிக்கிறேன், நீ செய்த எல்லா செய்கைகளையும் நான் யோசிக்கிறேன். ஆண்டவரே, என் லைஃப்ல என்னென்னமெல்லாம் செய்தீங்க, இவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ பெரிய பாடுகள், இவ்வளோ பெரிய தேவை, இவ்வளோ பெரிய நெருக்கங்கள், மனிதனால் வந்த தீமைகள், இதிலெல்லாம் நான் அழியாமல் நீ நிற்பது உம்முடைய கிருபை, நீ நடத்தி வந்த பாதைன்னு சொல்லி நான் நினைத்து உம்மை ஆராதிப்பேன். அல்லேலூயா. ஆக முதல் நம்ம எதை மறக்கக்கூடாதுன்னா, கடந்த காலங்களில் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் செய்த பெரிய ஒரு நன்மை அப்படின்னா, உங்களை என்னை ஆண்டவர் வெளியேற்பட்ட ரத்தத்தினால் மீட்டு ரட்சித்தது. அல்லேலூயா. நீங்க சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 2-3 வாசித்தீங்கன்னா, தாவீது சொல்றார், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் கால்களை நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புது பாட்டை நாவிலே.
அல்லேலூயா. எங்கிருந்து தூக்கி எடுத்தாரா? எங்கிருந்து தூக்கி எடுத்தாரா? உளையான நீங்களாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம முற்பிதாக்கள் செய்த நன்மைகள்னால் ரட்சிக்கப்படலை, நாம ரொம்ப நல்லவர்கள் என்பதனால் கர்த்தர் ரட்சிக்கல. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில உங்களை என்ன ஏன் கர்த்தர் ரட்சித்தார் தெரியுங்களா? நம்ம மேல அவர் வச்ச கிருபைங்க. ஆண்டு மாத்திரம் ரட்சிக்கல அப்படின்னா நம்ம சாபம் என்னைக்கும் நம்ம அழிச்சிருக்கோம். நம்ம மேல இந்த தேவ கோபம் என்னைக்கும் நம்ம நிர்மூலமாக்கியிருக்கோம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மீது தேவ கோபம் உண்டு. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மீது மூதாதையருடைய சாபம் உண்டு. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மீது ஆதாமின் வம்சத்தில் அந்த பாவம் உண்டு. நீங்கள் நானும் இயேசு அறியறதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தோம். ஆனா எதையும் கொடுத்து நாம் ரட்சிக்கப்படலை. அவர் தன் ரத்தத்தை சிந்தி நம்மை ரட்சித்தார். உங்களை என்னை அவர் நேசித்தார். இந்த ரட்சிப்பை மாத்திரம் நம்ம உண்மையா நிதானிச்சிட்டோம்னா அவர் விட்டு பின்வாங்கவும் மாட்டோம், அவர் ஆராதிக்காம இருக்கவும் முடியாது. அல்லேலூயா. எங்க ஒரு உலகத்தான் கல்லை மண்ணை ஆராதிக்கிறான்னு சொல்றோம் இல்ல? அந்த ஒரு செகண்ட் தரிசனத்துக்கு பல மணி நேரம் கியூ நிற்கிறாங்க. ஒரு 3 மணி நேரம் தேவ சமூகத்தில் உண்மையா ஆராதிக்கத்தர முடியல அப்படின்னா நம்ம எவ்வளவு நன்றி கெட்ட ஜென்மம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. 3 மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார முடியலங்க. ஏன் அப்படின்னா வேல்யூ ஆஃப் சால்வேஷன் தெரியல நமக்கு, ரட்சிப்பின் மேன்மை நமக்கு தெரியலங்க. இன்னைக்கு பணம் காசெல்லாம் இருக்குது, ஐயோ எனக்கு பாவத்தை விட முடியல, என் குடும்பத்தில் சாபம் நீங்கல, என் குடும்ப சமாதானமா இல்லை, எனக்கு பாவ விமோச்சனம் வேணும். எத்தனை ஜனங்களை அலைந்து திரியிறாங்க தெரியுங்களா? ரட்சிப்பின் மேன்மை உணருங்க. உங்களை என்னை கர்த்தர் ரட்சித்தார். விலையேறப்பட்ட தன் ரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டுக் கொண்டார். ரட்சித்தது மாத்திரம் இல்ல, இன்னொரு வசனம் வாசிங்களேன். அதே தாவீது சொல்ற 27ஆம் சங்கீதம் 10வது வசனம்.
என் தாயும் என்னை கைவிட்டாலும்
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும்.
கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
தாவீது சொல்றாரு, என்னை உளையான சேத்துல தூக்கி எடுத்தார். அதோடு நின்றில்ல, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை. ஏன் தகப்பனும் தாயும் சொல்றாருன்னா, எல்லா உறவோட ஒரு மேன்மையான உறவு இந்த தாய் தகப்பனுடைய உறவு. எந்த தாய் தகப்பனும் தன் பிள்ளையை வெறுத்து என்ன செய்ய மாட்டாங்க, தள்ள மாட்டாங்க. நிறைய இடங்களில் பாருங்க, எவ்வளோ தப்புன்ற பிள்ளையா இருக்கட்டும், பெற்றோர் அப்படியே அரவணைச்சு என்ன செய்வாங்க. ஏன்னா அந்த பெற்றோர் எப்பவுமே தன் பிள்ளை என்ன செய்யறதில்ல, விடுறதில்லை. தாவீது சொல்றாரு, ஒருவேளை என் தாயும் தகப்பனை கைவிட்டா கூட என் ஆண்டவன் என்ன செய்ய மாட்டார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? உளையான சேத்துல என்னை தூக்கி எடுத்தார், ரட்சித்தார். அதோடு என்னை விட்டுறல. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் இயேசுநாதர் என்னை கரம் பிடித்து நடத்தி வருகிறார். யார் கைவிட்டாலும் என் கர்த்தரனை கைவிட மாட்டார். அல்லேலூயா. உங்களை என்னை ரட்சித்தது மாத்திரம் இல்லைங்க, இந்நாள் வரை எத்தனையோ சூழ்நிலை கடந்து வந்தோம். இல்லை, நீ தண்ணீரை கடக்குவது உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்குவது உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்னி நடுவே நடந்தால் உன்மேலில் பட்சிக்காது, நீ வேகாதிருப்பாய். எத்தனை சூழ்நிலை, எவ்வளோ நெருக்கம், எவ்வளோ பாடுகள். ஆனால் கர்த்தர் நம்ம கூடவே இருந்து கையை பிடிச்சு நடத்தினார். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை உணர முடியும்?